என் அன்பு வணக்கம். இன்றைக்கி ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங்காக மண் சட்டி வச்சு தான் நம்ம மீன் குழம்பு செய்ய போகிறோம். இப்போ டேரெக்டாக நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ இந்த சட்டி நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறமா நல்லா எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நல்லெண்ணெய் ஆட் பண்ணுறேன். உங்கள்கிட்ட எந்த எண்ணெய் இருக்கோ அந்த எண்ணெய் ஆட் பண்ணுங்கள். நல்லா ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் ஊற்றுங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். நம்மளோட ஆயில் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம கடுகு, சீரகம், வெந்தயம் போட்டு நல்லா பொரிச்சிக்கலாம். இந்த மாதிரி ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஆனியன் தான், இதை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம நறுக்கிய ஆனியன் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஸோ நான் பெரிய வெங்காயம் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு பெரிய ஆனியன் இந்த மாதிரி நறுக்கி வச்சு ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி மண் சட்டியில் செய்யும்போது ரொம்ப நல்லது, உடம்புக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஹெல்த்தியான மீன் குழம்பு தான். இப்போ நம்ம பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு முழு பூண்டு இந்த மாதிரி இடித்து வச்சுருக்கோம். பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி கொடுத்துருங்க. ரொம்ப வதங்க வேண்டாம், மீடியமாக வதங்கினா போதும் நமக்கு. இப்போ நம்ம 3 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு ஃப்ளேவருக்காக எடுத்து வச்சுருக்கோம். முழுமையாகவே ஆட் பண்ணிக்கலாம் 3 பச்சை மிளகாவை. இப்போ நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். ஸோ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கத்திரிக்காய், இந்த மாதிரி கத்திரிக்காவை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நாலாக கீறி வச்சுருக்கேன். கத்திரிக்காவை ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. எண்ணெயிலே நல்லா குக் ஆகட்டும். மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பெல்லாம் உங்களுக்கு தேவையான அளவு யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம வீட்லேயே அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். அன்றாட வாழ்க்கையில் மிளகுத்தூள் அவசியம். கொரகொரன்னு அரைச்சி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியும் கொஞ்சம் புளியும் கொரகொரன்னு அரைச்சி வச்சுருக்கோம். இந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி உங்களுக்கு தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. நான் மிக்ஸி ஜாரில் ஆல்ரெடி கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுருங்க. ஒரு 5 மினிட்ஸ் குக் ஆகட்டும் இந்த வெஜிடபிள்ஸ். பாருங்கள், இந்த மீன் தான் வந்து கொடுவா மீனோட தலை வால் வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். இந்த மீனை மஞ்சத்தூள் போட்டு நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். நம்ம ஓரமாக வச்சிடலாம். அதுக்குள்ளே மீன் குழம்பு இந்த மாதிரி ரெடி பண்ண மீன் குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக கொதிச்சு வருது பாருங்கள். இந்த குழம்பு கத்திரிக்காய் அப்படியே திரும்பி திரும்பி குக் ஆகுது பாருங்கள்.
ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி சட்டியில் செய்யும்போது. புதுசாக யாராச்சும் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நிறைய வித்தியாச வித்தியாசமாக நம்ம சேனலில் மீன் குழம்பு இருக்குது, பாருங்கள். ஆல்ரெடி முருங்கைக்காய் போட்ட மீன் குழம்பு வச்சுருக்கேன், கத்திரிக்காய் போட்டும் வச்சுருக்கேன். நிறைய வெஜிடேரியன், நான் வெஜிடேரியன் எல்லா வீடியோஸும் இருக்குது. எல்லாத்தையும் ஒரு விசிட் பண்ணிவிடுங்க. பாருங்கள், நம்மளுடைய மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம மீன்களை ஆட் பண்ணிக்கலாம். அனல் கம்மியாக வச்சுட்டு சிம்மில் வச்சு ஆட் பண்ணுங்கள். மீன் ரொம்ப அனல் வச்சு வேக வைக்கக்கூடாது, மீன் சீக்கிரமாகவே குக் ஆகிடும். ஸோ இப்போ எல்லா மீன்களையும் ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். லைட்டாக அப்படி ஒரு கலக்கு கலக்கிடுங்க. 2 மினிட்ஸ் குக் ஆகட்டும். ரொம்பவும் டேஸ்ட்டாக நம்மளுடைய மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ஃபைனலாக கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுடலாம், கொஞ்சம் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். சூப்பராக நம்மளுடைய மீன் குழம்பு மணக்க மணக்க மண் சட்டியோட மீன் குழம்பு செம்மையாக ரெடி ஆகிடுச்சு. அட்டகாசமாக வேறு லெவலில் இருக்கும் மண் சட்டியில் செய்யும்போது. கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். அட்டகாசமாக மணக்க மணக்க நம்மளுடைய மண் சட்டியில் நம்மளுடைய சுவையான டேஸ்டான கொடுவா மீன் தான் ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில். ஸோ ரொம்ப டேஸ்டான சுவையான நம்மளுடைய மண் சட்டி மீன் குழம்பு தான். ஸோ மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.